அப்பா. தலைவா.
பார்த்தீங்கன்னா தனுஷ் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இட்லி ஸ்பான்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் இட்லி சாப்பிட்டோம், சூப்பராக தான் இருந்துச்சு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இட்லி நல்லா சூப்பராக இருந்துச்சு. இட்லி வந்து தீர்ந்துட்டே தீர்ந்துட்டே இருக்குது. தீர்ந்தாலும் பரவாயில்ல, வந்து ரசிகர்களுக்காக வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. நாங்கள் நல்லா சூப்பராக சாப்பிட்டோம். படம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக தான் இருக்குது. நீங்களும் போனீங்க இட்லி கடை படம் வந்து பாருங்கள். ரோகிணி சினிமாவில் பார்த்தீங்கன்னா தடாலடியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அருண் சார், அருண் விஜய் சாரோட ஃபேன்ஸும் வந்திருந்தாங்க. தனுஷ் சார் ஃபேன்ஸும் வந்து இருந்திருக்காங்க. இங்கே அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் சன்ஸ் வந்து இருந்திருக்காங்க. அர்ஜுன் விஜய் வந்து பார்த்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா வந்து நானும்.